Hi friends, welcome to my channel Thaimadi. இந்த வீடியோவில் விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற பாண்டியன் ஸ்டோர்ஸில் வர்ற தனம் அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனம் இவங்களுடைய ரியல் நேம் பார்த்தீங்க அப்படின்னா sujitha. இவங்க ஜூலை பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் கேரளாவில் உள்ள திருவனந்தபுரத்தில் பிறந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு இப்போ முப்பத்தெட்டு வயசாச்சுங்க. இவங்க ஃபேமஸான விஜய் டிவி பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் முன்னணி ஹீரோயினாக நடிச்சிட்டு வர்றாங்க. இவங்களுடைய ஆக்டிங் கெரியர் எப்போ ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா sujitha பிறந்து நாற்பத்தைந்தாவது நாள்லேருந்தே நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடிப்புனா என்னன்னு தெரியாத வயசுலேயே இவங்க குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாயிட்டாங்க. இயக்குனர் கே பாக்கியராஜ் சார் அவர்களுடைய முந்தானை முடிச்சு படத்தில் முதன் முதலாக குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் சத்யராஜ் சாருடைய பூவிழி வாசலிலே படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ரஜினி சாருடைய மனிதன் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காங்க. மம்முட்டி சாருடைய அழகன் படத்துலையும் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம தல அஜித் சாருடைய வாலி படத்தில் சிஸ்டர் ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி முன்னணி கதாநாயகர்கள் கூட பல படங்கள் நடிச்சிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இருவர், பள்ளிக்கூடம், தாண்டவம், தியா இந்த மாதிரி பல படங்களில் sujitha நடிச்சிருக்காங்க. தூர்தர்ஷன் சேனலில் டெலிகாஸ்டான ஒரு பெண்ணின் கதைங்கிற சீரியல் மூலிமா sujitha ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சின்ன திரையில அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு முப்பதுக்கும் மேற்பட்ட சீரியல்ஸில் sujitha நடிச்சிருக்காங்க. sujitha ஆட் ஃபிலிம் எடுக்கிற தனுஷ் என்பவரை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குது. சுஜிதாவுக்கு மூத்த பாடகரான பி பி ஸ்ரீனிவாச ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப நெருக்கமும் கூட. அவரை அடிக்கடி தன் கணவரோட சேர்ந்து போய் பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க கன்சீவாக இருக்கும்போது குழந்தை பிறந்ததும் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் அவங்களுக்கு குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாலேயே பாடகர் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் இறந்துட்டாரு. சுஜிதாவோட பிரதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மலையாள திரைப்பட இயக்குனர் சூர்யா கிரண். அவர்களுடைய மனைவி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசி, சமுத்திரம் படங்களில் நடித்த நடிகை கல்யாணி தான். அவங்க ரீசெண்டாக கருப்பன் படத்தில் ஹீரோயினுடைய அண்ணியாக பண்ணியிருப்பாங்க. அவங்க தான் சுஜிதாவுடைய அண்ணி. sujitha ஒரு பாடகியும் கூட. அது மட்டும் இல்லாமல் அவங்க அருமையாக சமையலும் பண்ணுவாங்க. விஜய் டிவியில் டெலிகாஸ்டான மிஸ்டர் சின்னத்திரை ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுடைய திறமைகளை பார்த்து அவங்க ஆடியன்ஸ் நிறையவே புகழ்ந்துட்டு இருந்தாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு பல தென்னிந்திய திரைப்படங்கள் மற்றும் சீரியல்ஸில் பல கதாபாத்திரங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. இப்போ famous Vijay T V Pandian store சீரியலில் தனம் என்ற கேரக்டரில் மூத்த மருமகளாக நடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னால் பல சீரியல்ஸில் இவங்க நடிச்சிருந்தாலும் இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இவங்களுடைய நடிப்பு வேற லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். சுஜிதாவுக்கு குடும்ப பாங்கான முகமைப்பு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம். இவங்க தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்தையே கட்டி காப்பாற்றும் ஒரு குடும்ப தலைவியாக அந்த சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதனாலேயே இவங்களுக்கு ரசிகர் பட்டாளம் ஏராளம்.
பாண்டியன் ஸ்டோர் சீரியலை கன்னட மொழியிலையும் எடுத்துட்டு இருக்காங்க. அதுலேயும் தனம் ரோல்லையே தான் sujitha நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது கூடவே இவங்க ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த யூடியூப் சேனலை மே டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுடைய யூடியூப் சேனல் நேம் kathakelu kathakelu. இவங்க இந்த யூடியூப் சேனலில் நூறு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு கே சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அழகா அமைதியாக ஹோம்லி லுக்கில் நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கிற sujithaவை யாருக்கு தாங்க பிடிக்காது? உங்களுக்கு sujithaவை மட்டும் இல்லை, இந்த வீடியோவையும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நன்றி.